தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். காவல் நிலைய மரணங்களுக்கு நீதி கேட்டு சென்னையில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் இன்று போராட்டம் நடைபெற இருக்கும் நிலையில் போராட்டத்தில் கலந்து கொள்ள காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை புறப்பட்ட தவெக தொண்டர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரத்திலிருந்து வேன்களில் புறப்பட்ட தவெகவினரை காவல்துறையானது தடுத்து நிறுத்தியிருக்கிறது. போராட்டத்திற்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்திய போலீசாருடன் தவெக தொண்டர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்கிட கேட்கலாம். பூபாலன், வணக்கம். போராட்டத்திற்கு புறப்பட்ட தவெகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதுக்கான காரணம் என்ன பூபாலன்?
வணக்கம். இன்று தம் சென்னையில் உள்ள பகுதியில் தவெகவினர் சார்பில் தமிழக அரசை கண்டித்து, அதாவது லாக்அப் டெத், அதே போன்று பாலியல் வன்புணர்வு போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்களை தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சியில் நடந்து வருகிறது. அதனை கண்டித்து தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருந்தனர். அதற்கு ஏற்றாற் போல